அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாக நமது சேனல் மூலமாக தொடர்ந்து பல பயனுள்ள நிகழ்ச்சிகளை நாம் பார்த்துக்கிட்டு வரோம். உங்களுக்கு எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்குமே டாப்பில் இருந்து பாட்டம் வரைக்கும், அதாவது ஆதி முதல் அந்தம் வரை ஆரம்பம், இதை பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அப்போ பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, 6லிருந்து 60 வயது வரை. இந்த 6லிருந்து 60, அதற்கு பிறகு 80, 90, 100 வயசு அப்படி எல்லாம் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை வச்சு தாங்க எல்லாமே உங்களுக்கு அமையும். நல்ல சொத்து பத்து, வீடு வாசல், குடும்பம், சந்தோஷம், நிம்மதி, நோயற்ற வாழ்வு, இப்படி எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நம்மளுக்கு பிரம்ம பகவான் எழுதி வச்சிருக்கிற முறைப்படி தான் இது எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் காலபுருஷனுடைய இரண்டாவது ராசியான ரிஷபம் ராசியை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக ரிஷபம் ராசிக்காரர்கள் இவங்க எதை செய்ய நினைத்தாலும் எதை செய்தாலும் சரிங்க, அதை சிறப்பாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க. அதே போல் எந்த மாதிரியான வேலையாக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட கஷ்டமான வேலையாக இருந்தாலும் சரி, அதை சரியாக செய்யணும் அப்படின்ற சாட்டிஸ்ஃபைடோடு இருக்கக்கூடியவங்க இவங்க. அதே போல் கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இவங்க. அப்படிப்பட்ட அருமையான ரிஷபம் ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்நாளில் எல்லாம் கலந்து, அதாவது நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்னத்தை சந்திச்சாங்க, அப்படி அந்த அறிவு, வெற்றி, இது எல்லாம் பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து, அதாவது இவங்களுடைய 90, 100 ஆண்டு காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பொதுவாக இவங்க தனித்துவமாக தனித்திறமையாக இருப்பாங்க. அதே போல் மற்றவர்கள் மனதில் இடம் பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், தனது கருத்துக்களை மற்றவர்களுக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இவங்க. அப்படிப்பட்ட எண்ணங்களை மனதில் வைத்திருக்கிறவங்களும் இவங்க தாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இவங்க வெற்றி பெறக்கூடிய அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரர்களாக இருப்பாங்க. ரிஷப ராசியில் பிறந்தவர்களாக தாங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுள் பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இவர்களுக்கு கிடைக்குதுங்க. அதாவது ரிஷபம் ராசியுடைய வெற்றி எங்கே உருவாகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அவங்க இடமாற்றம் செய்தால் மட்டுமே வெற்றி உண்டாகுங்க. பூர்வீக இடத்துல இருந்தாலோ கண்டிப்பாக இவங்க முன்னேற்றம் ஆக முடியாது. அதாவது ரிஷபம் ராசிக்காரர்கள் பிறந்த இடத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இப்போவும் இவங்க பூர்வீக இடத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க டெவலப்மெண்ட் ஆக மாட்டாங்க. அதே இவங்க இடம் மாற்றம் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில விஸ்வரூப வெற்றி கிடைக்குங்க. இன்னொரு ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தலையீடுகள் யாருமே இருக்கக்கூடாதுங்க. அது நல்லதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, தலையீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்த ஆரம்ப காலத்திலிருந்து இறக்க போக ஆரம்ப காலம் வரைக்கும் அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க, மனைவி, கணவன், மனைவி இப்படி யாருமே உங்களுடைய தலையீடுல நீங்கள் செய்கிற அந்த விஷயத்தில் தலையீடு இருக்கக்கூடாது. அவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்காதுங்க. அப்படியே அவங்க எது சொன்னாலுமே அதை அப்படி காதில் வாங்கிக்கின்னு அப்படியே வெளியே போகும்போது அதை விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக 100% இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வீட்டில் ஹஸ்பண்டாக இருக்கிறவங்க மனைவியோட பேச்சு கேட்டு கேட்டு கண்டிப்பாக நீங்கள் தோல்வி அடைவீங்க. அதே போல் மனைவிமார்கள் ஆண்களுடைய பேச்சு கேட்டு கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு எது கேட்டாலும் சரி உங்களுக்கு தோல்வியில் தான் ஆக முடியும். ஆக மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரர்கள் உங்கள் கிட்ட இருக்கிறவங்களுடைய தலையீடுகள் இல்லாமல் இருந்தாவே உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. அப்போ நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க யாருடைய பேச்சும் கேட்காம நீங்கள் உங்களுடைய வழியில் நீங்கள் போனீங்கன்னா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அப்படின்னும் போது அதுக்கு உறுதுணையாக யார் இருக்கிறாங்க? உங்களுடைய வெற்றி அந்த சக்ஸஸ் பெற இன்னும் பலமாக வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை நீங்கள் வழிபாடு பண்ணுவது உகந்ததுங்க. இதை நல்லா கேளுங்க. அதாவது பெருமாள் தன்னுடைய இருதயத்தில் மகாலட்சுமியை வச்சிருக்கிறாருங்க. அப்போ அந்த பெருமாளை நீங்கள் ஆனந்தமாக தரிசனம் பண்ணும்போது, அதே போல் அந்த பெருமாளுக்கு நீங்கள் சேவை பண்ணும்போது கண்டிப்பாக, அதாவது டெஃபினெட்லி உங்களுக்கு அந்த பெருமாள் ஆகாய விஸ்வரூப தரிசனத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாருங்க. அப்படி அந்த ஆகாய தரிசனத்தை உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்குங்க. அதனால தான் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியாது, பெருமாளை வழிபாடு செய்வது கண்டிப்பாக உகந்தது. அதை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் கோமாதா வழிபாடும் உங்களுக்கு நிச்சயம் அவசியங்க. அதை நீங்கள் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் பசு மாடுகளுக்கு நீங்கள் வாழைப்பழங்களை கொடுத்து வழிபாடு செய்வது உகந்ததுங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மந்தமாக தாங்க இருக்கும். ஆனால் அறிவுபூர்வமாக இவங்க செயல்படுவாங்க. அது எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒருத்தர் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த வேலையை என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்றது அந்த டெக்னிக்கலாக அவங்க யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தர் பேசுகிறாங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க, எதற்காக பேசுகிறாங்க, அப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மைண்டுக்குள்ளே அவங்க அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. இப்படி ஆரம்பிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் முதல் காலகட்டம் கொஞ்சம் வறுமையில் தாங்க இருக்கும். சில சிரமங்களும் உங்களுக்கு இருக்கும், அதை அனுபவிப்பீங்க. அந்த ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்ன வறுமைகள், சில சிரமங்களை நீங்கள் சந்தித்தாலும் காலங்கள் அப்படியே வளர வளர உங்களுக்கு ஏழ்மையான முன்னேற்றத்தை நீங்கள் காணக்கூடியவர்களாக நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் இருப்பீங்க. அதாவது ரொம்ப ஈஸியாக முன்னேறிடுவீங்க. இதுக்கு என்ன காரணம்னா, கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக அது கிஃப்டாக கொடுப்பாருங்க. ஆனால் அந்த முன்னேற்றத்துக்கான வழி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
அதுதான் உங்ககிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் அதை கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்ததாக உங்களுடைய இல்லற வாழ்க்கையில இருந்து செல்வ செழிப்பு வரைக்குமே கடவுள் எல்லாம் உங்களுக்கு எளிமையாக கொடுப்பாருங்க. அதே போல் ரொம்ப ஆசையும் இல்லாதவங்க, ஆசையும் இல்லாத ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசியை தாங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே ஒரு நல்ல அறிவு, பிளானு எல்லாமே போடக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசிக்காரர். இப்படி இந்த அளவுக்கு டேலண்டாக இருக்கக்கூடிய இவங்க சில டைமில் இவங்களுடைய பிளானு நடைபெறாது, அறிவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்கள், இதற்கு காரணங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்தில் உள்ளவங்க தாங்க இருப்பாங்க. உங்கள் பக்கத்தில் உள்ளவர்கள் அந்த பிளானு, அந்த உங்களுடைய அறிவு எல்லாத்தையுமே நடக்க விட மாட்டாங்க, நடக்க தடையாக இருப்பாங்க. அப்படின்னா யார்? உங்கள் பக்கம் இருக்கிறவங்க அப்பா அம்மா, வீட்டில் கணவன் மனைவி, உறவினர்கள், அண்ணன் தம்பி, இந்த மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு தடையாக இருப்பாங்க. அதே போல் உங்கள் பக்கத்தில் உள்ளவங்க நல்லா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் நல்லா இருக்குங்க ரிஷபராசிக்காரர்களே. பொதுவாக ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொந்த பந்தம் பக்கத்தில் உள்ளவங்களால் கெட்டவங்க கெட்டு போனவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசியை தாராளமாக சொல்லலாங்க. அது உண்மைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் உங்கள் கூட இருக்கிறவங்கள நீங்கள் எல்லாரையும் ஒரு டம்மி பீஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கினீங்கன்னா, அவங்கள வச்சுக்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் ஒரு சக்ஸஸ் ஆகலாங்க. இது ஒரு சூத்திரங்க. இது கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி நிச்சயங்க. அதே போல் பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த ராசியில் பிறந்தவங்க தாங்க. அதனால தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக நீங்கள் ஆகணும்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் இருக்கிறவங்க நல்லா இருக்கணுங்க. அப்படி உங்கள் பக்கம் இருக்கிறவங்க நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சக்ஸஸ் பர்சனாக வர முடியாதுங்கன்றதை நாங்கள் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறோங்க. அப்போ நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சொந்த முடிவாக எடுங்க. ஏற்கனவே நம்ம சொன்னது தான், உங்கள் அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, கணவன் மனைவி எல்லாருமே அவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. உங்களுடைய சொந்த முடிவில் சொந்த காலை நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் உண்டுங்க, சக்ஸஸ் ஆகலாங்க. அப்படியே உங்களுடைய காலகட்டம் நகரும் போது ஒரு 36 வயசு, அதாவது உங்களுக்கு 32 வயசு தாண்டும் போதே அடுத்த ரூட் உங்களுக்கு கிடைச்சிருங்க. அதாவது உங்களுக்கு ஜெயிச்சிடுவீங்க. நீங்கள் எதை தொட்டாலுமே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக ரிஷப ராசிக்காரர்கள் உங்களுக்கு எந்த ராசிக்காரங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடையாதுங்க. ரிஷப ராசிக்காரர்கள் உங்களுக்கு மட்டும் இந்த 17 வயசுலேயே உங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைக்குதுங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு அது புரியறதுக்கான வயசும் அது கிடையாதுங்க. ஸோ அப்போ அதை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு 23லேயும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. அதை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்பயே வெற்றிகள் உண்டுங்க.
அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு 36 வயசுல நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி ஜெயிச்சிடுவீங்க. அப்போ 39ல நீங்கள் ரிஷப ராசிக்காரர்கள் அரியாசனத்தில் நீங்கள் பிடிச்சி உக்காந்துருவீங்க. அவ்வளோதாங்க உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக பூர்வீக இடத்துல வாய்ப்பு கிடையாது, நடக்கவும் நடக்காது. ஆனால் இடமாற்றம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள், வெற்றி அனைத்தும் நிச்சயம் உண்டுங்க. அதே போல் உங்களுடைய 56 வயசுல எல்லாமே அமோகமாக இருக்குங்க. வாய்ப்புகள் அனைத்தும் வந்து சேருங்க. வியூகங்கள் வகுக்கக்கூடிய விஷயங்கள் கூட நீங்கள் கற்றுக்குவீங்க. அதே போல் தோல்வியே வந்தாலும் அதை திரும்பி எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகுங்க, வெற்றி காண்பீங்க. பொதுவாக தோல்வி இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. தோல்வி வரும், ஆனால் அதை அடுத்து எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்றது ரெடி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கிட்ட இருக்குங்க. அந்த பலம் அவங்களுக்கு தாங்க இருக்கு. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு 63 வயசுல அற்புதமான சில மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அது இருக்கு. அதே போல நிறைய பேர் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் இந்த அவமரியாதை அப்படின்றத சந்திக்காம இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக இந்த அவமரியாதை அப்படின்ற வார்த்தை அதிகமாக கேள்விப்பட்டவர்களாகவும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம், இது எல்லாத்தையுமே அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. அதை அப்படியே கேஷுவலாக விட்டுட்டு போயினே இருந்துருவாங்க. இதே தான் இறைவன் கண்ணன் வந்து மகாபாரதத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், ஒரு பாட்டாகவே பாடியிருப்பார். அது யாருக்கு பொருந்தும்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பொருந்தும். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் கிருஷ்ணா உனக்கே. அப்ப அனைவருமே இப்படி தாங்க இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியை பார்த்து நிறைய பேர், நிறைய ராசிக்காரர்கள் கற்றுக்கணுங்க. இவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்தாலும் சரி, இவங்க அசால்ட்டாக சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க. சில பேர் இவங்க கிட்ட கேட்பாங்க, என்னப்பா இவன் அன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டினா என்னமோ சாதாரணமாக சிரிச்சுக்கிட்டு இயல்பாக இருக்கிறானப்பா அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் இவங்கள கிளி கிளின்னு கூட கிழிப்பாங்க. இவங்களாம் எதுக்குமே அசர மாட்டாங்க. அதே போல் அதுக்கான காரணம் நீங்கள் கேட்டாலும் அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஆனால் செயலில் காமிப்பாங்க. அப்போ அந்த செயலை காமிக்கும் போது இவங்களை பார்த்து கிளி கிளின்னு கிழிச்சவங்க, பேசினவங்க, சிரித்தவங்க எல்லாருமே இவங்க கிட்ட வந்துடுவாங்க. அவங்க கிட்ட வந்து நீ சரியான ஆளுதாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த ரிஷப ராசிக்காரர்கள். இதுதாங்க இவங்களுடைய பெரிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே போல் பொதுவாக இயற்கையாகவே யானைக்கு வந்து அறிவு, அந்த ஞாபக சக்தி ரொம்பவே அதிகங்க. அதே போல தாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவங்க கிட்ட இவங்களுக்கு ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை அப்படியே மனசில் வச்சு அதை அதுக்கான நல்ல ஒரு பதிலை எடுக்கிற வரைக்கும் அவங்க அதை மறக்க மாட்டாங்க. அதை செஞ்சு வெற்றி காணக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள்ங்க.
அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு 90 ஆண்டு காலம் வரைக்கும் வாழ்றதுக்கான நல்ல வாழ்க்கை யோகம் இருக்குங்க. அந்த மரணம் கூட புகழ்பெற்ற மரணமாக அமையுங்க உங்க ராசிக்கு. அதே போல ரிஷபம் ராசிக்காரர்கள் அதிகமாக வெள்ளை நிற ஆடைகளை பயன்படுத்துவது நல்லதுங்க. அதே போல் எல்லோ கலர் மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துவதும் நல்லதுங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒயிட்டு எல்லோ வெள்ளையும் மஞ்சளும் சேர்ந்த மாதிரி இருக்கிற ஆடைகளை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி கலர்கள் உங்களுக்கு பிரகாசத்தை கொடுக்குங்க. அதே போல் உங்கள் உடம்புல ஆபரணங்கள் ஏதாவது ஒன்று இருக்கணுங்க. அது மோதிரமாக இருக்கட்டும், சில பேர் கண்ணாடி யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வாட்ச் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கழுத்தில் செயின் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஏதாவது ஒன்று உங்கள் கையில் எப்பயுமே இருக்கணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முக பாவனை. உங்கள் முகத்தை இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய முகத்தை பார்த்தாவே இவங்க தனிப்பட்ட முறையில் தெரியணுங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸை பார்த்தாவே ஒரு பொலிவு தெரியும். சில பேர் தாடி வச்சுருப்பாங்க, சில பேர் மீசம் வச்சுருப்பாங்க, சில பேர் ஸ்டைலாக இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி நீங்கள் அப்படியே ஸ்லிம்மாக ஸ்டைலாக அப்படியே கெத்தாக இருக்கணும். அப்படி ரிஷபராசிக்காரர்கள் நல்லா கவனிங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா கூட இனிமே இது எல்லாமே ஏற்படுத்திக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரபலம் கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் துளசி வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க, நல்லது. அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு தீபம் போட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதே போல் நீங்கள் மாற்றுத்திறனாளிங்களுக்கு உதவி செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சௌக்கியத்தை கடவுள் கொடுப்பாருங்க. அதே போல் ஒரு மகத்துவமான அருமையான ராசி அப்படின்னா கண்டிப்பாக ரிஷபராசி தாங்க. வாழ்க்கையில் நிறைய புண்ணியங்களை சேர்த்துக்காங்க. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களே, உங்ககிட்ட ஒருத்தர் வந்து, அதாவது உங்களை கீழே ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பொறாமப்பட மாட்டீங்க. அதே போல் அவங்கள கீழே இறக்கி விடவும் மாட்டீங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் நல்ல குணம் கொண்டவர்கள் நீங்கள் தாங்க. அடுத்ததாக முடிஞ்ச வரைக்கும் குருமாருக்கு நிறைய உதவி செய்யுங்க. அதாவது உங்களை வளர்த்தவங்க, உங்களை வாழ வைத்தவர்கள், அதே போல் பள்ளிக்கூட வாத்தியாருங்க, இவங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம். அதே போல் உங்களுடைய ஏஜில் பார்த்தீங்கன்னா 19, 22, 31, 47, 59, 68, 74, 89 இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே டேஞ்சராக இருக்குங்க.
அந்த காலகட்டம் அந்த நேரத்தில் கொஞ்சம் கடுமையாகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ பார்த்து இருந்துக்காங்க. அதே போல் அந்த நேரங்களில் தேவையற்ற வாக்குவாதங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களை எப்பயுமே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், கவலைப்பட வேண்டாங்க. கடவுள் எப்பயுமே உங்கள் பக்கம் இருக்கிறாரு. அடுத்ததாக வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த ஏஜுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பெற்றவங்களை நிறைய நல்லது செய்யுங்க. உங்களுடைய பெற்றவங்களுக்கு அவங்க என்ன கேட்குறாங்க, என்ன செய்கிறாங்களோ அது எல்லாமே நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் பெற்றவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யுங்க. அவங்க இறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்கள் அனைத்தும் அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எப்பவுமே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு எள்ளளவு களவு இல்லாதவர்கள், நல்லா கேட்டுக்காங்க, எள்ளளவு மனசில் களவு இல்லாதவர்கள். அதே போல் நிறைய கனவோடு இருப்பவர்கள், அந்த கனவை நினைவாக்கக்கூடிய கடுமையாக உழைக்கக்கூடியவர்களும் இவங்க தாங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழக்கூடியவர்களும் ரிஷபராசிக்காரர்கள் தாங்க. முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களை கல்வித்துறையில் இருப்பவர்களும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்கும். எழுத்துத்துறையில் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய படியுங்க, புத்தகம் படியுங்க, உங்கள் வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.